ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு பாசுரம். 4000 திவ்ய பிரபந்தம் 17வது பாசுரம். பெரியாழ்வார் அருளிச் செய்த பெரியாழ்வார் திருமொழி முதற் 10 முதல் திருமொழி வண்ணமாடங்கள் பாசுரம் 5.
கொண்ட தாளுமுறி கோல கொடுமழு தண்டினர் பரிவோலை சயனத்தர். கொண்ட தாளுமுறி கோல கொடுமழு தண்டினர் பரிவோலை சயனத்தர். விண்ட முல்லை அரும்பன்ன பல்லினர் அண்டர் மிண்டி புகுந்து நெய்யாடினர். விண்ட முல்லை அரும்பன்ன பல்லினர் அண்டர் மிண்டி புகுந்து நெய்யாடினர்.
பகவான் கிருஷ்ணர் திருவவதாரம் பண்ணின செய்தியை கேட்ட திருஆயர்பாடி ஆயர்கள் எல்லாம் என்ன செய்தார்கள் அப்படிங்கிறத முன் பாசுரத்தில் அருளி செய்த ஆழ்வார் இந்த பாசுரத்தில் அந்த ஆயர்பாடி மக்கள் எப்படி இருக்கிறார்கள், அவர்கள் அந்த செய்திக்கு பின் எப்படி மாறினார்கள் அப்படிங்கிறத பற்றி இந்த பாசுரத்தில் அருளி செய்திருக்கிறார். ஆயர்பாடி மக்கள் எல்லாருமே தங்களுடைய பாலையும் தயிரையும் வெண்ணையும் ரொம்ப பத்திரமாக பாதுகாப்பாக வைப்பதற்காக உரியை வைத்திருக்கிறார்களாம். அந்த உரி எப்படி இருக்குன்னா ரொம்ப நெருக்கமாக பின்னப்பட்ட உரியாக இருக்கிறது. ஏன் அப்படின்னா அப்போ தான் அந்த பாலோ தயிரோ எளிதில் கீழே விழுந்து பாதிப்புகள் எதுவும் ஏற்படாமல் ரொம்ப பத்திரமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப நெருக்கமாக பின்னப்பட்ட உரியை வச்சிருக்கிறாங்க. அதே போல் அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய ஆடு மாடுகளை பசுக்களை தானே மேய்த்து அவர்களுடைய ஜீவிதம் இருக்கும். அப்போ அந்த மாடுகளை எல்லாம் ஒழுங்காக மேய்த்து அதை பராமரிக்கிறதுக்காக அவங்க கைகளில் மழு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆயுதமும், அதே போல் இந்த தடி சொல்லுவாங்க இல்லையா, மாடு மேய்ப்பதற்காக வச்சுருக்கக்கூடிய அந்த தடி, இந்த தடியும் வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்க்க எப்படி இருக்குது அப்படின்னா ரொம்ப அழகாக ரொம்ப கூர்மையானதாக அந்த மழு ஆயுதமும் இந்த தடியும் வைத்து கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அதை தான் முதல் வரியில் ஆழ்வார் குறிப்பிடுறார். கொண்ட தாளும் ஒரு கோல கொடுமழு தண்டினர். அப்போ இந்த கோல மழுவையும் தண்டகளையும் அதே போல் கொண்ட தாளும் அதுதான் அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த உரி, இதெல்லாம் வைத்து கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அதே போல் அவர்கள் படுத்துக்கொள்வதற்கு எந்த மாதிரி பாய் வச்சுருக்காங்க அப்படின்னா ரொம்ப மெல்லிய ஓலையினால் பின்னப்பட்ட பாய், அதான் பரி ஓலை சயனத்தர். அந்த ஓலையிலே படுத்து தூங்குபவர்களுமா. இப்படி இருக்கக்கூடியவர்களெல்லாம் இப்போ எப்படி மாறி இருக்காங்க அப்படின்னா இந்த முல்லை மலர் இருக்கு இல்லையா, எப்படி வெண்மையாக முல்லை மலர் இருக்கும், அதாவது கூர்மையானதாக வெண்மையானதாக இருக்கக்கூடிய அந்த முல்லை மலர் போல தங்கள் பற்கள் தெரியும்படி சிரிக்கிறார்கள். அதுதான் விண்ட முல்லை அரும்பண்ண பள்ளினர். அவங்க பொதுவாகவே ஆயர்பாடி மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா உடலுக்கு எண்ணெயை பூசி குளிப்பார்கள். ஆனால் அன்னைக்கு இந்த ஆனந்தத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த உரியில் இருந்துச்சு இல்லையா வெண்ணெய் நெய், அந்த நெய்யை எடுத்து எண்ணெய்க்கு பதிலாக உடம்பெல்லாம் பூசி குளிக்கிறார்களாம். அண்டர் மிண்டி புகுந்து நெய்யாடினர். அன்னைக்கு எண்ணெய்க்கு பதிலாக அங்கே இருக்கக்கூடிய ஆயர்பாடி மக்கள் எல்லாமே நெய்யை பூசிக்கொண்டு கூத்தாடினார்கள். பொதுவாகவே பார்த்திங்கன்னா அண்டர் அப்படிங்கிறது தேவர்களை குறிப்பிடக்கூடிய ஒரு வார்த்தை. அண்டர் கோன் அணியரங்கன், அண்டர் குலத்துக்கு அதிபதியாகி, இப்படி ஆழ்வார்கள் பாசுரங்கள் எல்லாம் குறிப்பிடும்போது அண்டர் அப்படிங்கிற வார்த்தை தேவர்களை குறிப்பிடுவார்கள். ஆனால் இந்த பாசுரத்தில் ஆழ்வார் அண்டர் அப்படிங்கிற வார்த்தை ஆயர்குல மக்களை தான் குறிப்பிடுறார். அதனால தான் அண்டர் மிண்டி புகுந்து நெய்யாடினர் அப்படின்னு சொல்லி ஆழ்வார் இந்த பாசுரத்தில் அருளி செய்திருக்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.